ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்க போகிறது மிளகாப்பொடி. மிளகாப்பொடி எந்த மிஷினில் அரைக்கிறோம் அப்படின்றத நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், சேம் மாவு மிஷின் மாதிரி தான் பாருங்கள். ஸோ மிளகாப்பொடியில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் மிளகா கொட்டணும். இதில் கொட்டி இது மூலியமாக வரும். இது மூலியமாக வந்து இதில் இறங்கும். இதில் இறங்கும் போது இந்த இருக்கு பாருங்கள், இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இதுதான் மெயின். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணுறது. உள்ளே ரெண்டு பல்லு இருக்கும். அந்த பல்லு ரெண்டும் டைட் ஆகி உள்ளே உடைக்கும். அப்போ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதில் ஓவர்லோட் ஆகி இதில் ஓவர் ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னா இதை மேலே தூக்கி இதை டைட் பண்ணணும். டைட் பண்ண இது மேலே ஏற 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 உள்ளே இறங்குறது ஸ்லோவாக இறங்கும். ஃபுல்லாக இறங்காமல் இந்த இருக்கு பார்த்தீங்க கேப்பு, இதில் ஃபுல்லாக இறங்காமல் ஸ்லோவாக கொஞ்சமாக அதுக்கேற்ற மாதிரி இதை அட்ஜஸ்ட் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ணி இதில் அரைச்சி இது மூலியமாக வரும். நான் இதில் இருக்க பல்லை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா இதுக்கு ஒரு ரெண்டு பல்லு இருக்குது. அந்த பல்லு மெயினு, அதே நைஸ் கொடுக்குறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ அடுத்தடுத்து வரும்.